அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral IAS Academy, Karaikudi. So இந்த வீடியோவில் மிக முக்கியமாக என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளை ஏப்ரல் 14 திங்கட்கிழமையிலிருந்து நம்ம ஏற்கனவே அறிவித்தபடி SUMMER CAMP அப்படிங்கிற கோடைகால பயிற்சி வகுப்புகள் அப்படிங்கிறது நம்ம நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். சரியாக ஈவினிங் 5 மணிக்கு அப்படிங்கிறது இந்த பயிற்சி ஆரம்பமாகும். ஸோ வரக்கூடிய மாணவர்கள், இது பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக, கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்காக, இன்னும் 18 வயது எனக்கு ஆகலை, ஆனாலும் ஒரு அரசு துறையில் நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், அல்லது நான் வந்து தனியார் துறை அப்படிங்கிறதுல உயர் சம்பளத்தோடு நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த கோர்ஸ் அப்படிங்கிறது அவசியம். ஏன்னா நீங்கள் ஆப்டிடியூட் இல்லாமல், ரீசனிங் இல்லாமல், ஜென்ரல் இங்கிலீஷ் இல்லாமல், ஜிகே அண்டு கரண்ட் அஃபேர்ஸ் இல்லாமல் எந்த ஒரு வேலையுமே நம்ம வந்து தொடர முடியாது. அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் துறை வேலையாக இருந்தாலும் சரி. அப்போ இந்த பயிற்சியில் நீங்கள் சேரும்போது மிக முக்கியமாக என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஸ்கில் பேஸ்டு அப்படிங்கிற நம்ம வளர்ந்துக்கலாம். ஸோ இந்த பயிற்சி அப்படிங்கிறது வரக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க பெற்றோர்களோட வரணும். நீங்கள் ஒரு நோட்டு மட்டும் கொண்டு வந்தால் போதும். ஒரு நோட்டு அப்படிங்கிறத கொண்டு வரணும். ஆதார் கார்டு செராக்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வரணும். இந்த பயிற்சியில் சேருவதற்கு நோட் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்துடணும். ஆதார் கார்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய செராக்ஸ் எடுத்துகிட்டு வரணும். ஸோ பயிற்சி கட்டணம் அப்படிங்கிறது 3000 ஒன்லி. இது நீங்கள் லாங்காக படிக்கிறவங்களுக்கு 38,000 ரூபாய். பட் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்லி 3000 அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த கோர்ஸ் அப்படிங்கிறதுக்கு நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஒன்லி 3000. ஸோ இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்புகிறவர்கள் நாளை சரியாக ஈவினிங் அப்படிங்கிறது நம்ம வந்து 5 மணிலேருந்து தொடர்ச்சியாக நம்ம கிளாஸ் அப்படிங்கிறத திட்டமிட்டிருக்கிறோம். 5 மணிலேருந்து கிளாஸ் அப்படின்றத நம்ம திட்டமிட்டிருக்கிறோம். அதோடு கூட ரொம்ப முக்கியமானது, இதை நீங்கள் ஆன்லைன்லேயே படிச்சுக்கலாம். ஆஃப்லைன் அப்படிங்கிற மாதிரி படிச்சுக்கலாம், ஆன்லைன் அப்படிங்கிற மாதிரி கூட படிச்சுக்கலாம். நேரடியாக நம்ம டிஜிட்டல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிளாஸ் தான். ப்ளஸ் வந்து ஏசி கிளாஸ் ரூம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஸோ நாளைக்கு வெரி ஃபஸ்ட் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து ரீசனிங்கில் ஒரு பார்ட்டும் இங்கிலீஷில் ஒரு பார்ட்டும் அப்படிங்கிறது நடத்தப்படும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும், ஒரு நாள் வந்து இங்கிலீஷ், ஒரு நாள் ரீசனிங், ஒரு நாள் மேத்தமெட்டிக்ஸ், ஒரு நாள் ஜென்ரல் ஸ்டடீஸ், அந்த மாதிரி இருக்கிறது. ஸோ 1.5 ஹவர்ஸ் அப்படிங்கிறதுல 45 நிமிஷம் 45 நிமிஷம் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணியிருக்கிறோம். இந்த கோர்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். லாஸ்ட் இயர் தான் இந்த கோர்ஸ் நம்ம ஆரம்பித்து கொடுத்தோம். ஸோ தொடர்ந்து ரெண்டாவது வருடமாக நிறைய பெற்றோர்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இந்த கோர்ஸ் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ Thendral IAS Academy உங்களுக்கு தெரியும், கடந்த 25 ஆண்டுகளில் 6000த்திற்கு மேற்பட்ட ஒரு அரசு பணிக்கு அமர்த்திய ஒரு நிறுவனம். நீங்கள் ஃபியூச்சரில் இதை வந்து நீங்கள் தொடர்ந்து நம்ம அகாடமியை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறவர்களாலும் சரி, அல்லது இப்போ தான் நான் வந்து பள்ளிகளில் படித்துக் கொண்டிருக்கிறேன். 2 ஸ்டேஜஸாக கிளாஸ் நடத்துகிறோம். 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு ஒரு ஸ்டேஜஸ், தென் வந்து பார்த்தீங்கன்னா 9th 12th வரைக்கும் ஒரு ஸ்டேஜஸ். கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறவங்க இந்த 12th category அப்படிங்கிறதுல நீங்கள் இருக்கலாம். ஸோ 18 வயது பூர்த்தியாகாதவர்கள் அனைவரும் இந்த கோர்ஸில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறதுனால 5 மணி அப்படிங்கிறதுலேருந்து 6:30 வரைக்கும் இது வந்து ரெகுலராக நீங்கள் ஆன்லைன்லேயும் படிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நேரடியாகவும் வந்து இந்த கிளாஸ் அப்படிங்கிறத படிச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூடில், ரீசனிங்கில், இங்கிலீஷில், ஜென்ரல் அவேர்னஸில், கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதுல நம்ம சூப்பராக தெளிவு பெறலாம். வரக்கூடிய எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் நீங்கள் எளிமையாக வென்றெடுக்க முடியும். ஸோ 1:1 அப்படிங்கிற கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்தே படிச்சுக்கலாம். 1:1 அப்படிங்கிற கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அதோடு கூட நடத்த நடத்த உடனடியாக டெஸ்ட் வச்சுடுவாங்க. டிஸ்கஷன் போகும், ரெமடியல் டீச்சிங் மெத்தடு போகும். எந்த ஒரு ஏரியாவாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸோ டவுட்ஸ் கிளியரன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இது யூபிஎஸ்சி எக்ஸாமில், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில், பேங்க்கு, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, அதே மாதிரி நீங்கள் எந்த துறை சார்ந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய போட்டித் தேர்வுகள் எழுதினாலும் கண்டிப்பாக இந்த கிளாஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ நாளை 5 மணிக்கு சந்திப்போம். Thank you so much.